Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட மீண்டும் உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை கொடுப்பது மிகுந்த சந்தோஷம். திருப்பிக் கொள்வோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 62வது அதிகாரம் 1வது வசனம் இப்படியாக சொல்கிறது: சியோன் நிமித்தமும் எருசலேம் நிமித்தமும் நான் மௌனமாயிராமல் அதன் நீதி பிரகாசத்தைப் போலவும் அதன் இரட்சிப்பு எரிகிற தீவெட்டியைப் போலவும் வெளிப்பட மட்டும் அமராமல் இருப்பேன் என்று சொல்லப்படுகிறது. அதன் இரட்சிப்பு எரிகிற தீவெட்டியைப் போலவும் என்று வேதத்தை பார்க்கிறோம். அது நீதி பிரகாசத்தை போலவும். இது யாரை குறித்து இல்லை எதை குறித்து சொல்லப்படுகிறது என்று பார்த்தோம் சொன்னா, இதுக்கு முந்தின அதிகாரத்துல இயேசு கிறிஸ்துவானவர் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு தேவனுடைய ஊழியனாக பிதாவின் மகிமைக்கென்று தேவ ராஜ்யத்தை அவர் மூலமாக ஸ்தாபிக்கிறதை குறித்து 61வது அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். அந்த வசனம் இப்படியாக ஆரம்பிக்கப்படுகிறது: கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களையும் காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களையும் கட்டவிழுக்கவும் கூறவும் என்று அப்படியே அந்த அதிகாரம் இயேசு கிறிஸ்துவு பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு அவர் செய்கிற ஊழியத்தை பிதாவின் குமாரனாய் இருந்தாலும் தேவன் தன்னுடைய ஊழியத்தை அவருக்கு ஒரு ஊழியக்காரனாக அவர் ஆவியில் நிரப்பப்பட்டு தேவ ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறவராக முன்கூட்டியே ஏசாயாவால் சொல்லப்பட்டதான ஒரு வார்த்தையாக அதை என்ன செய்யலாம், பார்க்கலாம். அவர் அதன் நீதி சியோன் நிமித்தமும் எருசலேம் நிமித்தமும் நான் மௌனமாயிராமல் தேவனால் முன்குறிக்கப்பட்ட ஜனம் பல இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக, யோவான் ஸ்நானன் வருவதற்கு முன்பதாக ஏறக்குறைய 400 ஆண்டுகள் எந்த தேவனுடைய வார்த்தையும் வெளிப்படாதபடி ஒரு இருளின் நாட்களிலே காணப்பட்டதான அந்த நாட்களுக்கு பின்பதாக இயேசுவானவர் நீதி பிரகாசத்தை போலவும் ரட்சிப்பு எரிகிற தீவெட்டியை போலவும் அவர் வெளிப்படுகிறவராய் காணப்பட்டார். அன்று வெளிப்பட்டவர் இன்றும் அதே நீதியின் சூரியனாகிய கிறிஸ்து உங்களிலும் என்னிலும் பிரகாசிக்கும்படியாகவும் தீவெட்டியை போல வெளிப்படும் மட்டும் இந்த உலகம் முழுவதும் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் தானே உலகத்திற்கு ஒளி என்று சொல்லப்படுகிறது. கிறிஸ்து வந்தது உண்மை. கிறிஸ்து அவருடைய நீதி பிரகாசத்தை போலவும் இந்த ரட்சிப்பு இயேசுவின் மூலமாக வந்த ரட்சிப்பு தீவெட்டியை போலவும் காணப்பட்டது. அது அப்போஸ்தலர் மூலமாக வந்தது, இயேசுவானவர் மூலமாக அப்போஸ்தலர் மூலமாகவும் தொடர்ந்து வந்தது. இந்த நாளிலும் நம் மூலமாக தொடர்ந்து அவர் அமர பண்ணுகிறவராய் இருக்கிறார். இந்த வார்த்தை ஏசாயா எருசலேமுக்கும் சியோனுக்கும் என்று சொன்னாலும் இயேசுவானவருடைய அந்த மகிமையின் நீதி, அந்த எரிகிற இரட்சிப்பு இன்னும் அமரவில்லை. தன் சரீரமாகிய சபையில இன்னும் எரிந்து கொண்டே இருக்கிறது. ஒருவேளை அதனுடைய வீரியம் பார்ப்பதற்கு வேணால் இன்று சற்று தணிந்ததை போல காணப்படலாம். இல்ல, இதோ நாட்கள் வருகிறது. அவர் ஸ்தாபித்த சபை, அவரே சபைக்கு தலையா இருக்கிறபடியினாலே ஒவ்வொரு விசுவாசிகளுக்குள்ளும் அவர் இப்படியாகவே இருக்கிறார். எரிகிற தீவெட்டை போலவே அவர் வெளிப்பட விரும்புகிறார். அன்று பவுலும் பர்னபாவும் அவருடைய ஊழியத்திற்கு அவர்கள் கடந்து போகும் பொழுது, இதோ தேவர்கள் இறங்கி வந்திருக்கிறார்கள் என்பதை அந்த ஜனங்கள் பார்த்ததை போல, தேவன் தன்னுடைய விசுவாசிகளை, யாரெல்லாம் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் தேவனை வெளிப்படுத்தும்படியாக அமர்கிறவராய் காணப்படுகிறார். இங்கே சொல்லப்படுகிறது, வெளிப்படும் மட்டும் அமராமல் இருப்பேன். ஓயாது தேவன் அவர் நம்மை கொண்டு செயல்பட வல்லமையுள்ளவராக இருக்கிறார். எரேமியா தீர்க்கதரிசி சற்று வாசிக்கலாம். 23:5-6. இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது தாவீதுக்கு ஒரு நீதியுள்ள கிளையை எழுப்ப பண்ணுவேன். அவர் ராஜாவாய் இருந்து ஞானமாய் ராஜரீகம் பண்ணி பூமியிலே நியாயத்தையும் நீதியும் நடப்பிப்பார். எஸ், இயேசுவானவரை குறித்து இங்கு சொல்லப்படுகிறது. அவர் நடப்பித்தார். இன்றும் அவருடைய சரீரமாகிய சபை தொடர்ந்து நடப்பித்துக் கொண்டிருக்கிறது. அவர் நாட்களில் யூதா ரட்சிக்கப்படும், இஸ்ரவேல் சுகமாய் வாசம் பண்ணும். அவருக்கு இடம் நாமம் நமது நீதியாய் இருக்கிற கர்த்தர் என்பதே என்று இயேசுவானவரை குறித்து சொல்லப்படுகிறது. எஸ், தேவனுடைய ராஜ்யம் நீதியாய் இருக்கிறது. அவர் மூலமாய் வந்த ரட்சிப்பு அது எரிகிறதாக இருக்கிறது. யோவானை குறித்து சொல்லப்படுகிறது, இப்படித்தான் சொல்லப்படுகிறது. அவன் எரிகிற தீவெட்டியை போல காணப்பட்டான். 120 பேரும் மேல் வீட்டு அறையில் அவர்கள் அமர்ந்திருக்கும் பொழுது அக்கினிமயமான நாவு போல ஆவியானவர் இறங்கி வந்தார். அந்த அக்கினியின் தேவன் உங்களிலும் என்னிலும் வாசமாக இருக்கிறார். இந்த அக்கினிக்கு முன்பதாக ஒன்றும் நிற்கக்கூடாதபடி தேவன் தன்னுடைய சபையை ஸ்தாபித்து வைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, எல்லா அந்த அதிகாரங்களையும் துரைத்தனங்களையும் எல்லாவற்றையும் உரிந்து கொண்டு எல்லாவற்றையும் வெளியரங்கமான கோலமாக்கி அவைகள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே வெற்றி சிறந்தார். இந்த அதிகாரத்தை தன் பாதத்திற்கு கீழே வைத்திருக்கிறார். சரீரமாகிய சபைக்கு கீழாக வைத்திருக்கிறார். இதோ நாட்கள் வருகிறது, எரேமியா சொல்வதை போல இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீங்களும் நானும் பெற்றிருக்கிற ரட்சிப்பு பெரிதானது. இந்த ரட்சிப்பை குறித்து இங்கே சொல்லப்படுகிறது, எரிகிற தீவெட்டியை போல இருக்கிறது. எந்த இருளையும் பிரகாசிக்கிறதான மெய்யான ஒளியை அந்த ஒளி யோவான் 1:9 சொல்லுகிறது, எந்த மனுஷனையும் பிரகாசிக்கும். எப்பேற்பட்ட இருளில் இருக்கிற மெகா மனுஷனை பிரகாசிக்கத்தக்கதான மெய்யான ஒளி. அவர் சொல்றார், நீங்க தான் உலகத்திற்கு ஒளியா இருக்கு, உப்பா இருக்கிறீர்கள், சோர்ந்து போகாதீர்கள், கர்த்தருக்குள் திடன் பண்ணுங்க. யோசேப்பை பார்க்கிறோம், அவன் அநேகரை காப்பாற்றுகிறதான ஒரு ரட்சி. வேதம் சொல்லுகிறது, பார்வோன் அவனை இப்படியாக சொல்லுகிறான், சாபனாத் மனைகா, உயிர்களை காக்கிறவன், உயிர்களை ரட்சிக்கிறவன். எஸ், அவன் வெளிப்படும் மட்டும் அவன் அமைதியா இருந்தான். ஒரு குறித்த காலம் வர வரைக்கும் அவன் அமைதியா இருந்தான். கர்த்தர் அவனை உயர்த்தினார். உங்களுக்கு ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். இயேசுவானவருடைய ரட்சிப்பு முழு உலகத்திற்கும் வெளிப்படும்படியாய் கர்த்தர் நம்மளை ஆயத்தமாக்கி கொண்டிருக்கிறார். நாம் ஆயத்தமாவோம், பிறரை ஆயத்தப்படுத்துவோம், சோர்ந்து போக வேண்டாம். அப்போஸ்தலர்களை பார்க்கிறோம், அவர்கள் மகிமையாய் ஊழியம் செய்தார்கள். அநேகர் அடி அடித்து அவனை காவலிலே வைத்தார்கள். ஆனாலும் அவர் சோர்ந்து போகவில்லை. துதித்தார்கள், தேவனை துதித்து பாடினார்கள். பவுலும் சீலாவும் துதித்த பொழுது இதயம் அசையத்தக்கதான கர்த்தர் மகா அற்புதத்தை செய்தார். அந்த சிறைச்சாலையின் அதிபதி, அந்த குடும்பம் முழுமையாய் ரட்சிக்கப்பட்டார்கள், ஞானஸ்நானம் பெற்றார்கள். கர்த்தருக்கு என்று ஒரு பெரிதான காரியத்தை செய்தார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீங்களும் நானும் பெற்றிருக்கிற இயேசுவும் சரி, அந்த நீதி பிரகாசிக்கிறதா இருக்கிறது, இந்த ரட்சிப்பு எரிகிற தீவெட்டியை போல இருக்கிறது, அது உங்களுக்குள்ளே பிரகாசிக்கிறதா இருக்கிறது. நீங்கள் துதித்து தேவநாமத்தை உயர்த்துவீர்களாக. எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை. இந்த வார்த்தையின்படி என்ன ஆனாலும் சரி, கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? எல்லா காரியங்கள் வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாது. அவருடைய ரட்சிப்பை நான் காத்து கொண்டு கர்த்தர் கொடுத்த காரியத்தை இறுதி வரை பிடித்து கொண்டு சுடர்களை போல பிரகாசிக்க கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென் and God bless you.